எடுத்தாச்சு. திமுக அரசே உங்களால கணக்கெடுக்க முடியாதா? சொல்லாதே சொல்லாதே. கணக்கை எடு, கணக்கை எடு, காப்பாற்று காப்பாற்று, சமூக நீதியை காப்பாற்று, காப்பாற்று காப்பாற்று. அதிகாரம் இல்லை என்று பச்சை பொய்யை சொல்லாதே, ஆடாதே ஆடாதே. நீதிமன்றம் தடை என்று நாடகம் நீயும் ஆடாதே. பச்சை பொய்யை சொல்லாதே,
பச்சை பொய்யை சொல்லாதே,
ஆடாதே ஆடாதே,
ஆடாதே ஆடாதே.
நீதிமன்றம் தடை என்று.
கூட்டமைப்புக்கு தலைவராக இருக்கின்ற மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே, இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் முன் அமைச்சர் ஜி கே வாசன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்கும் அனைத்து சமுதாய தலைவர்களுக்கும், இங்கு கூடியிருக்கும் அனைத்து சமுதாய கட்சியை சார்ந்த தொண்டர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சமூக நீதி பேசும் இந்த திராவிட அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பது சொல்வதற்கு என்ன தயங்குகிறது என்று எங்களுக்கு தெரியவில்லை. கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில இந்த சமூக கூட்டணி சார்பாக மக்கள் ஓட்டு போடாம தான் நீங்க வந்தீங்களா, இல்ல உதயநிதி தான் வந்தாரா? சமூக கூட்டமைப்பு உள்ள தலைவர்கள் அத்தனை பேரும், தமிழ்நாட்டு மக்கள் உள்ள அனைத்து அத்தனை மக்களும், இந்த ஜாதி அமைப்பு உள்ள தலைவர்கள் அத்தனை பேரும், தமிழ்நாட்டு மக்கள் உள்ள அனைத்து அத்தனை மக்களும் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க சொல்றதுக்கு நீங்க எடுக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்ன? ஊடக நண்பர்களே, இதுவரையும் தமிழக முதல்வரை ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பார்களா எடுக்க மாட்டார்களா என்று கேட்டு கூறுங்கள். இதுவரையும் எடுப்பேன் என்று சொல்லவும் இல்லை, எடுக்கவில்லை என்று சொல்லவில்லை. அதனால் மௌனம் காக்கிறார் தமிழக முதலமைச்சர். தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஒட்டு போட்ட ஓட்டு போட்ட ஒட்டு ஒட்டு போட்ட மக்களும் நாங்கள் கேட்கிறோம், கூட்டணி கட்சி சார்பாக கேட்கிறோம், அனைவரும் தமிழர்கள் சார்பாகவும் கேட்கிறோம். ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க என்று சொல்லி இந்த கூட்டத்துக்கு பேச வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீ பின்னாடி போ. இன்று சென்னையில் பாட்டாளி மக்கள் கட்சி தலைமையில் ஜாதி வாரியான கணக்கெடுப்பை தமிழக அரசு உடனடியாக எடுக்க கூறி வலியுறுத்தி சமூக நீதி கூட்டமைப்புகள் அனைத்து கட்சிகளும் ஒன்றாக இணைந்து சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், புரட்சி பாரதம் கட்சி, Vellalar முன்னேற்ற கழகம், யாதவர் மகாசபை, Kongu மக்கள் முன்னணி, தென்னிந்திய போராட்ட கட்சி, பறையர் அமைப்பு, நாடார் சமுதாய அமைப்பு என்று பல்வேறு தமிழ் குடிகள், முத்தரையர் வீர முத்தரையர் மக்கள் கட்சி, பல்வேறு தமிழ் குடிகள் ஒன்றாக இணைந்து தமிழக அரசை சாதி வாரியான கணக்கெடுப்பை உடனடியாக எடுக்க கூறி வலியுறுத்தி நடக்குகின்ற ஆர்ப்பாட்டம் மிக வெற்றிகரமாக வீர முழக்கத்துடன் நடந்து கொண்டிருக்கிறது.
தயவு செய்து போங்க. அண்ணன் தலைவர் அவர்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அருகில் தயவு செய்து நான் சொல்லக்கூடியவர்கள் நிற்கிறோம். அண்ணன் செல்வகுமார் அண்ணன் பக்கத்துல நில்லுங்க. இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்கண்ணா, ஒரு நிமிஷம். அண்ணன் விடியல் சேகர் அவர்கள், அதை தொடர்ந்து அண்ணன் தள்ளி பின்னாடி அவங்க வரப்போற தலைவர் யாருன்னா சொல்றது, கொஞ்சம் போங்க, கொஞ்சம் தயவு செய்து போங்க, என்ன போங்க, இந்த பையனை தூங்க, ஏ இதெல்லாம் தூங்க.
வருகின்ற காலங்களில் தமிழக அரசை இதை கிடப்பில் போடாமல் உடனடியாக ஜாதி வாரியான கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த கோரி தமிழக அரசு முன்னெடுக்க வேண்டும். இந்த போராட்டம் இன்றோடு ஓய போவதில்லை. தொடர்ந்து Vellalar முன்னேற்ற கழகம், தமிழ் குடிகள், பாட்டாளி மக்கள் கட்சியில் தொடர்ந்து போராட்டம் நடத்துவோம் என்பதை கூறிக்கொள்கிறோம்.
அண்ணா ரவி பச்சைமுத்தண்ணா வந்துட்டாங்களா? ஆ வராங்க, அவங்க விடுங்க, அவங்க விடுங்க, வாங்கண்ணா, வாங்க வாங்க வாங்க. இங்க பாருங்க, இப்படி நிக்க கூடாது, ஸ்ட்ரைட்டா நிக்கணும், எல்லாரும் தெரிவாங்க. போக பின்னாடி ஜெயந்த இந்த பக்கம் வா, நீ சொல்லிட்டா கேளு, என்ன நீ பண்ற நீ இந்த பக்கம் வா, எல்லாரையும் போக சொல்லுங்க, எல்லாரையும் இப்படி போக சொல்லுங்க. நீங்க பாருங்க, அப்படியே வரிசையா நிக்க சொல்லுங்க. இந்த பக்கம் போங்க, அம்மா அம்மா அப்படியே வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
இந்த மேடைக்கு முன்பாக அந்த பக்கம்.
சரி நான் பாருங்க, சின்னையா கொஞ்சம் இப்படி வந்துருங்க. பக்கத்துல அண்ணன் ஜெகன்
கொஞ்சம் வழி விடுங்கண்ணா.
கிட்ட வாங்க. அண்ணா இன்னும் பின்னாடி போங்கண்ணே, இப்படி நிக்க கூடாது, நான் பின்னாடி போங்கண்ணே. அண்ணா இந்த வாண்ணே, பின்னாடி போனேன், தயவுசெய்து போங்க. இங்க பாருங்க, பின்னாடி போங்கண்ணே. பாருங்க, அங்க நிக்கிறாங்களா, அந்த உயரத்துக்கு போகணும், அந்த இடத்துக்கு போகணும், போங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் கொஞ்சம் பின்னால் செல்லுமாறு நமது மருத்துவர் சின்னையா அவர்கள் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆமா, சின்னையாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நமது நிர்வாகிகள் சற்று பின்னால் இருந்து தோழமை கட்சி நிர்வாகிகள் முன்னால் வருவதற்கு வசதியாக நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். போங்கண்ணே.
தயவு செய்து இந்த பாரு, தலைவருக்கு வரிசையா நிக்கணும். தயவு செய்து தலைவர் வரிசையா நம்ம பாமா நிக்கணும். தலைவர் தயவு செய்து தம்பிங்களா, தலைவர் வரிசையா நம்ம சொன்ன வரிசையா நிக்கணும். பின்னாடி சொல்லுங்க, தலைவர் வழி விடுங்க. தயவு செய்து தலைவர் வழி விடு. தலைவர் வழி விடு. தலைவர் வரிசையா விடுங்க. எல்லா கட்சி தலைவர் தலைவர் வரிசையா நிக்கணும்.
என்ன?